அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது மூலிகை வசியமை சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், உடன் பிறந்தவர்களோ உறவினர்களோ அல்லது நண்பர்களோ தங்களுக்கு பிடிக்காத ஆண் அல்லது பெண் நல்ல மனநிலையாக இருக்கக்கூடிய நபர்கள் மனநலம் பாதித்து பித்து பிடித்தது போல் அலைய வேண்டும் என்பதற்காக சில தவறான முறைகளை கையாண்டு, குறிப்பாக பேதன மூலிகைகளை பயன்படுத்தி நல்ல மனநிலையில் இருக்கக்கூடிய ஆண் அல்லது பெண்ணினை மனநலம் பாதித்தவர்களாக மாற்றியிருப்பார்கள். இவ்வாறு பாதிக்கப்பட்ட நபர்களை சரி செய்வது எப்படி என்பதை பற்றி இன்றைய காணொளியில் நாம் முழுமையாக காண இருக்கின்றோம். நமது மூலிகை வசியமை சேனலை முதன்முறையாக பார்க்கும் அன்பர்கள் என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். தங்களுக்கு பிடிக்காத எதிரிகள் என்று நினைக்கக்கூடிய தனிப்பட்ட மனிதரோ அல்லது அவர்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய வாரிசுகளோ பாதிக்கப்பட வேண்டும் என்கின்ற கெட்ட நோக்கத்தில் பேதன மூலிகைகளை பயன்படுத்தி ஆண் அல்லது பெண்ணினை மனநிலை பாதிக்கச் செய்திருப்பார்கள். இவ்வாறு பேதன மூலிகைகளை பயன்படுத்தி ஒரு நபருடைய மனநிலையை பாதிக்கச் செய்திருந்தால், அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் முதலில் தங்களுடைய குணநலனில் இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக வேறுபட்டு கொண்டிருப்பார்கள். இந்த வேறுபாடு என்பது வீட்டில் இருக்கக்கூடியவர்கள் அல்லது பழகக்கூடிய நபர்களுக்கு வெளிப்படையாகவே தெரியும் விதத்தில் இருக்கும். குறிப்பாக நல்ல முறையில் அன்பாக பேசக்கூடிய ஆணோ அல்லது பெண்ணோ தெரிந்த நபர்கள், உறவினர்கள், குடும்ப உறுப்பினர்களிடம் கடுகடுவென்று பேசுவது, யாரோ எதிரியிடம் பேசுவது போல் கோபப்படுவது, தன்னிலை மறந்து தான் என்ன செய்கின்றோம் என்பதையும் மறந்து பொது இடங்களில் சம்பந்தமே இல்லாமல் வம்புக்கு போவது, பலரும் பார்க்க தகாத செயல்கள் செய்வது, குறிப்பாக தங்களுடைய ஆடைகளை களைவது, ஆண் அல்லது பெண் தங்களுடைய உடலில் மறைவான மறைக்கப்பட வேண்டிய உடல் பாகங்களை பிறருக்கு தெரியும்படி பொதுவெளியில் காட்டுவது, சாப்பிடக்கூடிய சாப்பாட்டினை அள்ளி இறைத்து வீண் செய்வது, சில நேரங்களில் உணவு உண்ணும் பொழுதே சிறுநீர் கழிப்பது அல்லது மலம் கழிப்பது, இது போன்ற தன்னிலை மறந்த செயல்களை செய்து கொண்டிருப்பார்கள். ஒவ்வொரு நேரத்தில் தாங்கள் எங்கு இருக்கிறோம், எங்கு செல்கிறோம், எங்கிருந்து வந்தோம் என்பதை எல்லாம் மறந்துவிட்டு என்ன செய்வது என்று தெரியாமல் ஏதாவது ஒரு புது இடத்தில் போய் நின்று கொண்டிருப்பார்கள். இவர்களை தேடுவதும் தேடி கண்டுபிடிப்பதுமே குடும்ப உறுப்பினர்களுக்கு மிகவும் சிரமமான வேலையாக இருக்கும். இதுபோன்று யாராவது பேதன மூலிகைகளை பயன்படுத்தி ஒருவருடைய மனோநிலையை மாற்றி மனநலம் பாதிக்கப்பட்டவர்களைப் போல் நடந்து கொள்ளும்படி செய்திருந்தால், அந்த நபர்கள் உங்களுக்கு தெரிந்தவர்களாக இருந்தால், எதை செய்தும் சரியாகாமல் அவர்கள் இருந்தால், அவர்களை சரி செய்ய உதவக்கூடிய பேதன மூலிகைகளை முறிக்கும் சக்தி கொண்ட மூலிகைகள் கலந்த மனநலம் பாதிக்கப்பட்டவர்களை தங்களுடைய பழைய நிலைமைக்கு கொண்டு வரக்கூடிய அதிசக்தி வாய்ந்த மூலிகைகளை முறைப்படி காப்பு கட்டி எடுத்து வந்து அவற்றை கொண்டு தயார் செய்யப்பட்ட குளியலுக்கு பயன்படுத்தக்கூடிய மூலிகை கலந்த நீர் நம்மிடம் கிடைக்கின்றது. குளிக்க பயன்படுத்தும் மூலிகை நீரினை பயன்படுத்தி மனநலம் பாதிக்கப்பட்ட நபர்களை நாம் சொல்லுகின்ற முறையில் 3-5 நாட்கள் நீங்கள் குளிப்பாட்ட வேண்டும். அவ்வாறு செய்யும் பொழுது அவர்கள் தற்போதைய மனநலம் பாதிக்கப்பட்ட நிலையிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக முன்பு இருந்தது போல் சாதாரண மனநிலைக்கு வந்துவிடுவார்கள். அவர்களை சரி செய்ய உதவக்கூடிய பேதன மூலிகைகளின் பாதிப்பிலிருந்து காப்பாற்றக்கூடிய மூலிகை கலந்த நீர் நம்மிடம் கிடைக்கின்றது. தேவைப்படும் நபர்கள் நமது காணொலியில் வரக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தகவல் தெரிவித்து உங்களுக்கு தேவையானவற்றை வாங்கி பயன்படுத்தி பலன் பெறுங்கள். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் பயன்படுத்தி கொள்ளுங்கள். பிறருக்கு பயன் தரும் என்றால் பகிருங்கள். மேலும் பல நல்ல காணொளிகளை உடனுக்குடன் காண எப்பொழுதும் தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது மூலிகை வசியமை சேனலுடன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.